Thaiveedu, February 2024. குளிர்காலத்தில் வீட்டின் ஈரப்பதன், அதாவது Home Humidity in Winter. எழுத்தும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். பொதுவாக கூறுவதானால் பெரும்பாலான வீடுகள் ஃபர்னஸ் மூலம் வெப்பமாக்கப்படுகின்றன. உண்மையில் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய காற்று முழுவதையும் வெப்பமாக்குவதுதான் ஃபர்னஸின் தொழிற்பாடாக இருக்கின்றது. இதனால் பல பக்க விளைவுகள் ஏற்படவும் வாய்ப்பிருக்கின்றது. அதாவது வெப்பமான காற்று சூழல் காரணமாக தோல் வறட்சி, அதாவது ட்ரை ஸ்கின், தொண்டை அரிப்பு போன்றதும் சுவாசம் சம்பந்தமான நோய்களும் வரலாம். அத்துடன் வீட்டில் உள்ள மரத்தளபாடங்களில் சுருக்கம் ஏற்படுவதால் வெடிக்கவோ அல்லது வளையவோ அல்லது உடைந்து போகவோ வாய்ப்பிருக்கிறது. குறிப்பாக தளம் மரத்தினால், அதாவது ஹார்ட்வுட் ஆக்கப்பட்டதாக இருந்தால் அதில் பெரிய வெடிப்புகளும் உடைப்புகளும் வராதவாறு தடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதனை நிவர்த்தி செய்வதற்கு ஹியூமிடிஃபையர்ஸை பாவிப்பது வழக்கம். ஆனால் எல்லோருக்கும் எல்லா வீடுகளுக்கும் ஹியூமிடிஃபையர் அவசியம் என்றில்லை. ஆனால் இது பற்றிய தெளிவின்மை காரணமாக பலர் பலவித அசௌகரியங்களுக்கு உள்ளாவதை கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு விதத்தில் தரத்தை, அதாவது ஸ்டேட்டஸை உயர்த்துவதற்காக சிலர் இவற்றை போடுவது போலவும் தோன்றுகின்றது. பக்கத்து வீட்டில் போட்டிருக்கிறார்கள், நாங்களும் போட வேண்டும் என்ற மனப்பான்மை மிக தவறானது. வீட்டின் தன்மை, எமது பழக்க வழக்கங்கள், உள்ளக வெளிப்புற காரணங்கள் பல வீடுகளில் இருக்கக்கூடிய ஈரப்பதனின் அளவை தீர்மானிக்கின்றன. புதிய வீடாக இருந்தால் இயற்கையாகவே சில வருடங்களுக்கு அதிகளவு ஈரப்பதன் வீட்டிற்குள் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதிகமாக உள்ள ஈரப்பதனை அகற்ற சிலர் டீஹியூமிடிஃபயர் பாவிப்பதை புதிய சில வீடுகளில் பார்க்க முடியும். அத்துடன் பல மணித்தியாலங்கள் சமைக்கும் எங்கள் சமையல் வீட்டிற்குள் நீராவி மூலம் அதிக அளவு ஈரப்பதனை உருவாக்குகின்றது. ஆனால் வாடகைக்கு விடக்கூடிய நிலையில் இருக்கும் பாவனை மிக குறைந்த பலருடைய சமையல் அறைகள் இதற்கு விதிவிலக்கு. பல மணி நேரம் வெந்நீரில் குளிப்பதில் உள்ள சுகம் மறுபுறத்தில் வீட்டிற்குள் அதிகளவு ஈரப்பதனையும் உருவாக்குகின்றது. கூட்டு குடும்பங்களாக பலர் வீட்டில் வசிக்கும் சந்தர்ப்பத்தில் இயற்கையாகவே ஈரப்பதன் அதிகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே ஹியூமிடிஃபையர் போட முன் நன்றாக ஆலோசித்து அலசி ஆராய்ந்த பின்னர் போடுவதுதான் நல்லது.
அல்லது பாம்புக்கு பயந்து பால் கிணத்தில் விழுந்த கதையாகத்தான் முடியும். நான் இங்கு கூற அல்லது உணர்த்த முற்படுவது என்னவென்றால், ஹியூமிடிஃபயரில் ஒரு சில நன்மைகள் ஏற்பட்டாலும் அதனை சரிவர பாவிக்காவிட்டால் அல்லது பேணாது விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் தான் அதிகம். எல்லோருக்கும் விளங்க கூறுவதானால் கறிக்கு உப்பு போடுவது போல் ஹியூமிடிஃபயரை பாவிப்பது என்று நினைத்து கொண்டு மிகுதியை யூகித்து அறிந்து கொள்ளுங்கள். குளிர்காலத்துக்குரிய முக்கிய குறிப்பு. தற்போது உங்கள் வீடுகளில் ஈரப்பதன் அளவு 35% குறைவாக இருப்பதை அவதானித்திருக்கலாம். தவறியவர்கள் ஒரு தரம் ஹைக்ரோமீட்டரின் துணை கொண்டு பரிசீலித்து பாருங்கள். வீட்டை வெப்பமாக வைத்திருப்பதற்காக வெப்பமாக்கி தொடர்ச்சியாக இயங்குவதும் வெப்பமான காற்று மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் பரப்பப்படுவதுமே இதற்கு காரணமாகும். வீட்டில் இருக்க வேண்டிய ஈரப்பதனின் அளவு 30% குறையும் பட்சத்தில் வீட்டில் பாரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தளத்துக்கு போடப்பட்டுள்ள ஹார்ட்வுட்டில் சுருக்கங்கள் ஏற்பட்டு இடைவெளிகள் அதிகரிப்பது மட்டுமல்லாது அவற்றில் வெடிப்புகளும் ஏற்படும். அது மட்டுமன்றி வீட்டில் உள்ள தளபாடங்கள், குசினி அலிமாரிகள், பேஸ்போர்ட், டிரைவோல், இதர பொருத்துக்கள் என்பவற்றிலும் வெடிப்புகள் ஏற்படும். சுவாசம், தோல் சம்பந்தமான வியாதிகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே ஈரப்பதனை உயர்த்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது மிக முக்கியமாகும். சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் இல்லாதிருந்தால் அதனை பொருத்துவதும் இருந்தும் அதனை ஓன் பண்ண மறந்தவர்கள் சரிபார்த்து கொள்வதும் மிக அவசியமாகும். குளிர்காலத்தில், சம்மரில் அல்ல. வீட்டிற்குள் துணி காய போடுவது கூட நன்மை தரக்கூடியது. நாம் வீட்டை அழகுபடுத்துவதற்கு பல ஆயிரம் டாலர்களை செலவிடுகின்றோம். ஆனால் மிக அவசியமான உஷ்ணத்தை அறியக்கூடிய வெப்பமானி, ஈரப்பதனை அறியக்கூடிய கருவி ஹைக்ரோமீட்டர் இவற்றை வாங்கி சுவரில் போட்டு விட அழகு கெட்டுவிடும் என்று நினைக்கிறோமோ என்னவோ. இதனை அறிந்துதான் இவற்றை மிக அழகான வடிவமைப்பிலும் சந்தைப்படுத்துகிறார்கள். ஹியூமிடிட்டியை அளக்கும் கருவி ஹைக்ரோமீட்டர் என்று அழைக்கப்படும். இதன் விலை ஏறக்குறைய $5 ஆரம்பிக்கின்றது. எமது வசதிக்கேற்றவாறு கனடியன் டயர், ஹோம் டிப்போ போன்ற இடங்களில் இவற்றை வாங்கிக் கொள்ளலாம். ஒவ்வொருவரது வீட்டிலும் இதனை வைத்துக் கொள்வது மிக நன்மை தரக்கூடியது. வீட்டில் பேணப்பட வேண்டிய ஈரப்பதனின் அளவு என்ன என்ற கேள்வி பலருக்கும் ஏற்படலாம். 35% தொடக்கம் 50% வரை இதமானது, அதாவது கம்ஃபர்ட் ஜோன் என்று கூறுவார்கள். இதற்குள் வேறு பல புறநிலைகளையும் கருத்தில் கொண்டு உங்கள் வீட்டிற்கு சரியான அளவு என்பதை தீர்மானித்து விட முடியும். அது பற்றியும் ஹியூமிடிஃபையர் பராமரிப்பது பற்றியும் அடுத்து வரும் இதழில் கூறுகின்றேன்.
ஹியூமிடிஃபயர். ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்கள் வீட்டின் ஈரப்பதனின் அளவு 35% இருப்பதாக நீங்கள் அறிந்தால், அதேவேளை அதிக வறட்சியான காற்றின் காரணத்தால் பல அசௌகரியங்கள் இருப்பதை உணர்ந்தால் ஒரு ஹியூமிடிஃபயர் போடுவதற்கான ஒழுங்கை செய்யலாம். சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் போடும்போது அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்ப ஆளரின், அதாவது சர்டிஃபைட் டெக்னீஷியன் துணையை நாட வேண்டியிருக்கும். சென்ட்ரல் ஹியூமிடிஃபயர் ஃபர்னஸின் மேற்பகுதியில் பொருத்தப்படுவதால் தகுதி வாய்ந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர் செய்வதுதான் பாதுகாப்பானதாகும். அடிப்படையாக மூன்று வகையான ஹியூமிடிஃபையர்ஸ்கள் பாவனையில் உள்ளன. Spray humidifier. இந்த வகையானவை ஃபர்னஸில் இருந்து வரும் சூடான காற்று பகுதியில் தண்ணீரை தூவுதல், அதாவது ஸ்ப்ரே பண்ணுதல் மூலம் ஈரப்பதனை அதிகரிக்க உதவுகிறது. செலவு குறைந்ததாக இருந்தாலும் இந்த வகையானவை குறைந்தளவு ஈரப்பதனையே தரக்கூடியவை. அடுத்தது ட்ரம் ஹியூமிடிஃபயர். இந்த வகையானவை சுழற்சி முறையில் நீரை உறிஞ்சிக்கொள்ளும் தன்மை வாய்ந்த ட்ரம் பேட் நீரை உறிஞ்சி வைத்திருக்க ஃபர்னஸில் இருந்து வரும் உஷ்ணமாக்கப்பட்ட காற்று இதனூடாக செலுத்தப்படுவதன் மூலம் ஈரப்பதனை அதிகரிக்க உதவுகின்றது. அடுத்தது ஃப்ளோ த்ரூ ஹியூமிடிஃபயர். இந்த வகையானவை தண்ணீர் வடிகட்டியூடாக தெளிக்கப்பட இதனூடாக செலுத்தப்படும் காற்று ஈரப்பதனையும் எடுத்து வீடு முழுவதற்கும் பரப்புகின்றது. சக்தி வாய்ந்ததும் காலநிலை சூழ்நிலைக்கேற்றவாறு ஈரப்பதன் அளவை நுணுக்கமாக கட்டுப்படுத்தக்கூடியதுமான தன்மையினை கொண்டது இந்த வகை. பெரும்பாலும் இத்தகைய ஹியூமிடிஃபயர் தான் பலராலும் பயன்படுத்தப்படுகின்றது. கீழ்வரும் படத்தில் இத்தகைய ஃப்ளோ த்ரூ ஹியூமிடிஃபயரை கண்டுகொள்ளலாம். மேற்குறிப்பிடப்பட்ட மூன்று வகையான ஹியூமிடிஃபயர்ஸும் ஃபர்னஸுக்கு மேற்பகுதியில் உள்ள பிளனம் என்று சொல்லப்படுகின்ற அல்லது வெப்பக்காற்று வெளிவரும் அல்லது குளிர்காற்று உள்வரும் பகுதியில் பொருத்தப்பட்டிருக்கும். சிறிய குழாய் மூலம் அவற்றுக்கு தண்ணீர் வழங்கப்படுவதையும் மேலதிக நீர் குழாய் மூலம் வெளியேற்றப்படுவதையும் இயங்க வைக்க ஃபர்னஸிலிருந்து சிறிதளவு மின்சாரம் எடுக்கப்படுவதையும் அவதானிக்க முடியும். கீழ்வரும் படம் மூன்றாவது வகையான ஃப்ளோ த்ரூ ஹியூமிடிஃபயர் பொருத்தப்பட்டிருக்கும் விதத்தை விளக்குகின்றது.
அத்துடன் அதன் கீழே உள்ள படம் ஹியூமிடிஃபயரின் தொழிற்பாட்டை மிக துல்லியமாக விளக்குகின்றது. ஹியூமிடிஃபயரை கட்டுப்படுத்துவதற்கான ஹியூமிடிஸ்டாட் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். இது ஹியூமிடிஃபயருக்கு அண்மையில் உள்ள டக் பகுதியிலோ அல்லது வேறு அறையிலோ பொருத்தப்பட்டிருக்கலாம். சில வீடுகளில் தெர்மோஸ்டாட்டுக்கு பக்கத்திலே கூட இது பொருத்தப்பட்டிருக்கும். எனது அனுபவத்தில் 75% மேலான வீட்டு உரிமையாளர்களுக்கு ஹியூமிடிஸ்டாட்டை கையாளும் விதம் தெரியாமல் இருக்கின்றது. ஹியூமிடிஸ்டாட்டை ஒரு குறிப்பிட்ட அளவில், அதாவது 40% அல்லது 45% அளவில் விட்டால் வீட்டில் உள்ள காற்று மண்டலத்தில் அந்த அளவு குறைய விடாது பார்த்து கொள்ள வேண்டியதுதான் இதன் வேலையாகும். ஆனால் நான் முன்னர் குறிப்பிட்டது போல புறக்காரணிகளால் வீட்டின் மேல்தளத்தில் ஈரப்பதனின் அளவு திடீரென கூடி குறையும் போது அடித்தளத்தில் இருக்கும் இக்கருவி மிக துல்லியமாக தேவைக்கேற்றமாறு ஹியூமிடிஃபயரின் இயக்கத்தை கட்டுப்படுத்தாது. இந்த இடத்தில் நாங்களாக இதனை நிறுத்தவோ அல்லது கட்டுப்படுத்தவோ வேண்டியிருக்கும். வெளியிலுள்ள உஷ்ண நிலைக்கு ஏற்றவாறும் நாம் ஹியூமிடிஸ்டாட்டை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகும். உதாரணமாக வெளியில் குளிர் கூடும்போது நாம் ஹியூமிடிஸ்டாட்டை அளவை குறைக்க வேண்டும். கீழ்வரும் அட்டவணை அதனை விளக்குகின்றது. உதாரணமாக வெளியின் வெப்பநிலை மறைக்கு கீழ் 28 பாகையாக இருக்கின்ற பொழுது ஹியூமிடிஸ்டாட்டின் அளவை 15% வைத்துக் கொள்ளலாம். அதே போல மறை 12 இருக்கின்ற பொழுது ஹியூமிடிஸ்டாட்டின் அளவை 30% வைத்துக் கொள்ளலாம். வெளியில் கடும் குளிர் ஏற்படும் போது ஹியூமிடிஃபயரை நன்றாக குறைத்து விடுவது அல்லது நிறுத்தி விடுவது நல்லது. கடல் நீராவியாகி மேலே சென்று குளிர்காற்று படும் பட்சத்தில் மீண்டும் மழையாக பெய்கிறது என்று சிறிய வகுப்பில் படித்தது பலருக்கு நினைவிருக்கலாம். எங்கள் வீடுகளிலும் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்படுவதால் தான் ஜன்னல் கண்ணாடிகளில் படும் குளிர் காரணமாக உட்பகுதியில் தண்ணீர் படிவு ஏற்படுகின்றது. அது சிறிது சிறிதாக அதிகரித்து பனிக்கட்டியாக ஜன்னல் நிலைகளில் உறையத் தொடங்கி அவற்றை உக்க வைத்துவிடும். சில வீடுகளில் ஜன்னல் கண்ணாடி முழுவதும் புகை அடித்தது போல் நீராவி படிந்திருக்கும். தகுந்த முறையில் ஹியூமிடிஃபயரை கட்டுப்படுத்தாது விட்டால் அதனால் ஏற்படும் நன்மையை விட தீமையே அதிகமாகி காலப்போக்கில் பாரிய திருத்த செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். ஈரப்பதனை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் பற்றிய விளக்கங்கள் அடுத்த இதழில். நன்றி.